வணக்கம். இன்றைக்கி Sunday, எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்கும் லீவு, எல்லா கவர்மெண்ட் ஆஃபீஸும் லீவு. ஆனால் பாவப்பட்ட ஜென்மங்களும் ஒருத்தங்க இருக்காங்க, அவங்க தான் bank எம்ப்ளாயீஸ். இன்றைக்கி வந்து bank எம்ப்ளாயீஸ்க்கு வேலை நாள். இன்றைக்கி பேங்க்கை திறந்து வச்சு வேலை செய்யணும். அவங்களுடைய சொந்த வேலையா, bank வேலையா? அதுவும் இல்லை. அப்போ யார் வேலை? எல்ஐசியினுடைய வேலையை இன்றைக்கி அவங்க செய்கிறாங்க. என்றைக்கு? லீவு நாளில், சண்டேயில் bank ஓப்பன் பண்ணி வச்சு இன்னொரு டிபார்ட்மெண்ட் வேலையை இவங்க செய்கிறாங்க. இதுக்கு என்ன காரணம்? இன்ட்ரெஸ்ட் வருமா, கமிஷன் வரும், நான் இன்ட்ரெஸ்ட் இன்கம் வரும். நான் இன்ட்ரெஸ்ட் இன்கம் வருன்ற ஒரே காரணத்துக்காக எம்ப்ளாயி எல்லாம் இப்படி வற்புறுத்தி எம்ப்ளாயி இவ்வளோ கஷ்டம் பண்ணி சண்டேயில் வர வச்சு வேலை செய்கிறாங்க. இது மனித அவமானம் இல்லை. இதில் எல்ஐசிக்கு வேறு லீவு, அவங்களுக்கு லீவு, சம்மந்தம் இல்லாமல் பேங்க்குக்கு வேலை நாள்.